இப்ப வந்திருக்க செய்தி தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்றதை விட ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய செய்தி, நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு தளபதியே பாத்தீங்கன்னா இப்ப பயங்கர ஹாப்பியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் களமிறங்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்பவே தளபதி எந்த தொகுதியில போட்டி போட போறாரு அப்படிங்கிற அளவுக்கு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில மும்பையில இருக்க ஒரு பெரிய கம்பெனி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எந்தெந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும், எந்த கட்சியோட தலைவர் முதலமைச்சரா வரணும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. சோ அந்த அடிப்படையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் தொண்ணூத்தஞ்சு இடங்கள்ல இருந்து நூத்தி அஞ்சு இடங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திமுக எழுபத்தஞ்சு இடங்கள்ல இருந்து எண்பத்தஞ்சு இடங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அதிமுக ஐம்பத்தஞ்சு இடங்கள்ல இருந்து அறுபத்தஞ்சு இடங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மத்த சின்ன சின்ன கட்சிகள் சேர்ந்து மொத்தமா பத்து தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இதுவே ஓட்டு சதவீத அடிப்படையில பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வங்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். திமுகக்கு முப்பது சதவீதமும் அதிமுகக்கு இருபத்தி ஏழு சதவீதமும் நாம் தமிழர் கட்சிக்கு நான்கு சதவீதம் ஓட்டு வங்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி முதல்வர் வேட்பாளர் அடிப்படையில தளபதி முதலமைச்சரா வரணும் அப்படின்னு முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பதினெட்டு சதவீதம் பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் பதினெட்டு சதவீதம் பேரும் அண்ணாமலைக்கு நான்கு சதவீதம் பேரும் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஜாதி அடிப்படையில் எடுக்கப்பட்ட சர்வேலையும் தமிழக வெற்றி கழகம் தான் முன்னிலையில இருக்கு. சோ எல்லா கேட்டகரியிலுமே தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற போகுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. தளபதி இன்னும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட ரிசல்ட் வருது அப்படிங்கிறப்ப அவர் சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சு மக்களை சந்திச்சார் அப்படின்னா மத்த கட்சிகள் ஒன்னு ரெண்டு தொகுதியில ஜெயிக்கிறது கூட பெரிய கஷ்டமா போயிரும். சோ இந்த சர்வே பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்திருக்கும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.